கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த அருணோதயம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த காலை பொழுதிலே நம்ம ஒரு வேதத்தை நாம் தியானிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் திரளான மீன்களை பிடித்தது நிமித்தம் அவர்களுக்கும் அவனோடு கூட இருந்த யாவருக்கும் பிரமிப்புண்டானபடினாலே அப்படி சொன்னான் என்று சொல்லி. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே அநேகர் இந்த சம்பவத்தை குறித்து பிரமித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது எப்படிப்பட்ட பிரமிப்பு அப்படின்னு சொன்னால், ராம் முழுவதும் மீன் பிடிக்கும்படியாய் பிரயாசப்பட்ட அந்த சீஷர்களை நாம் பார்க்கிறோம். பின்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி தன்னுடைய வலையை போட்டது நிமித்தமாக இங்கே பிரமிப்புண்டானது. இங்கே பாருங்கள், அவனுக்கும் அவனோடு கூட இருந்த யாவருக்கும் பிரமிப்புண்டானது என்று சொல்லி. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, 6ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது, அந்தபடி அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சம்பவத்திலே நாம் பார்க்கிறோம், ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில கர்த்தருடைய வார்த்தையின்படி வலையை போட்டார்கள். அப்போ வலை கிழியத்தக்கதாய் திரளான மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். திரளான மீனை பிடித்தது நிமித்தமாய் அங்கிருந்த அவருடைய கூட்டாளிகள் கூட பிரமிக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரயாசப்பட்டும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடி, நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஏன் நாம் இவ்வளவு பிரயாசப்படுகிறோமே, நம்முடைய வாழ்க்கையில ஏன் இன்னும் ஆசீர்வாதம் வரவில்லை, நம்மளுக்கு எங்கே பிழையாய் நிற்கிறோம் என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தையின்படி வலையை போட்டது நிமித்தமாய் அங்கே திரளான மீன்களை பிடித்தார்கள் சொல்லி பிரமித்தார்கள். அதை பார்த்து அநேகர் பிரமித்தார்கள். இன்னைக்கு யாரெல்லாம் உங்களை பார்த்து அற்பமா நினைக்கிறாங்களோ, இவனெல்லாம் மேல வரமாட்டான், ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள மாட்டான், உடைய குடும்பம் மேல எழும்பி வராது என்று சொல்லி அற்பமா நினைக்கிறார்களோ, அவர்களுக்கு மத்தியில கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை மேலே கொண்டு வருவார். உங்களுடைய தொழிலை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நீங்க எதெல்லாம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் சொல்லி நினைக்கிறீங்களோ அதை கட்டாயமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பார். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே பிரமிக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இங்கே ரெண்டு காரியத்தை நான் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். இதற்கு முன்பதாக அங்கே வலையை அலசி கொண்டிருந்த அந்த சீஷர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லாத சூழ்நிலையிலே இங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த படவில ஏறினதுக்கு பின்பதாக இங்க பார்க்கிறோம், வலையை அலசி கொண்டிருந்தார். அதுக்கு முன்பதாக வலையை அலசி கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். வலையை அலசனுக்கு பின்பதாக தான் அங்கே அற்புதம் நடந்தது என்று சொல்லி இதை நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் தியானிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில எங்க குறை இருக்கிறது, ஏன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி எங்கே அழுக்கு இருக்கிறது, தடை இருக்கிறது, பாவம் இருக்கிறது என்பதை நாம் அலசி ஆராய்ந்து அதை சுத்தப்படுத்துவோம் என்று சொன்னால் நாம் பிரமிக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். 4ஆம் வசனத்திலே, வலையை ஆழத்திலே போடுங்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு சொன்னார். உங்களுடைய விசுவாசத்தை இன்னும் ஆண்டவர் மேல ஆழமா வைங்க. கட்டாயமா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே திரளான ஆசீர்வாதத்தை, அநேகர் பிரமிக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை என் தேவன் கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையிலே தருவார். உங்களுடைய வாழ்க்கையிலே எது குறையா இருக்கு, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எதுவோ அதை விட்டு விலகி ஆண்டவர் மேல ஒரு ஆழமான விசுவாசத்தை நீங்கள் வைங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நன்றியோடு கூட துதிக்கிற ஆண்டவரே, இந்த நாட்கள் என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய குடும்பத்தில, ஊழியத்திலே ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி பிரயாசப்பட்டு சோர்ந்து போயிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா தடைகள் விலகட்டும். தேவன் மேல ஒரு ஆழமான விசுவாசம் உண்டாகட்டும் ராஜா. பிரமிக்கத்தக்கதான ஆசீர்வாதம் இந்த குடும்பத்தில் பெற்றுக்கொள்ளத்தக்கதா என் தேவன் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.